இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாமா? நம்ம சூப்பர் ஸ்டார் அப்புறம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஆகியோரின் கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படம் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறத இப்போ ஒரு அப்டேட்டா கொடுத்திருக்காங்க படக்குழு. எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது கூலி திரைப்படத்தின் ட்ரெய்லர். அது மட்டும் இல்லங்க, கூலி திரைப்படத்தின் ப்ரமோஷன் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது மேடையில ஏறிய நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்னும் ஒரு விடயமும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, நம்ம விஜய் சார் இல்லாம இவருடைய எல்சியூ நிறைவே பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்சியூ நிறைவு பெறணும் அப்படின்னா கண்டிப்பா விஜய் சார் வந்தேதான் ஆகணும். எனக்கும் அதுல விருப்பம் இருக்கு, ஆனா அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படிங்கறதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா கண்டிப்பா இந்த லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் தளபதி இல்லாம நிறைவே பெறாது அப்படின்னு சொல்லி முடித்திருக்காரு. எல்சியூக்குள்ள தளபதி இணைறதை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.